அதிமுக இந்த தேர்தலை, மக்களவை தேர்தலை பொறுத்த வரைக்குமே ஒரு படுதோல்வியை தான் சந்திச்சிருக்குன்னு நம்ம சொல்லணும். 35 தொகுதிகளில் படுதோல்வி, 7 இடங்கள்ல டெபாசிட் இழந்திருக்காங்க. நீங்க ஒரு அதிமுக நீண்ட நெடிய ஒரு உறுப்பினராகவே இருந்திருக்கீங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த தோல்வியை?
அதாங்க, இப்போ தொடர்ந்து நம்ம 10 தோல்வி, தொடர்ந்து தோல்வி தான். இதை தான் அன்னிலேருந்து நான் சொல்லிகிட்டு இருக்கோம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து வெற்றி பெறத்துக்கு உண்டான வாய்ப்பு நிறைய இருக்குது. பட் ஒரு சில சுயநலவாதி, ஒரு 10 பேர் கொண்ட சுயநலவாதியை மட்டும் இந்த கட்சியை அழிவு பாதைக்கு கொண்டு போயிட்டுருக்காங்க. காரணம் கேட்டிங்கன்னா, இப்போ அதிமுக எவ்வளோ ஆண்டுகளாக, 50 ஆண்டுகளாக இந்த அதிமுக ரெட்டை இலை சிம்பிளில் வந்து கிட்டத்தட்ட 7 இடத்துல வந்து டெபாசிட் போனது வந்து தொண்டர்களில் பயங்கர அதிருப்தியில் இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா தொண்டர்களை எல்லா இடத்துலையும் பேசுகிற பேச்செல்லாம் எல்லாம் அதிமுக ஒன்றிணையணும், ஒன்றிணைந்து நம்ம 2026 நம்ம வந்து ஆட்சி அமைக்கணுன்றது தான் எல்லாரோட கருத்தும். பட் இது நான் சொல்கிறது மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற எடப்பாடி சைடில் இருக்கிறவங்க கூட நம்ம கையில் பேசுகிறாங்க, அவங்களும் இதே நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதை வந்து ஆரம்பத்துலேருந்து போன எம்பிலையும் ஒரே எம்பி தான் ஜெயித்தோம். இது இதோட வந்து 5வது வருஷம்னு நினைக்கிறேன், கரெக்டாக எக்ஸாக்டாக தொடர்ந்து தோல்வி தான் தெரிஞ்சிருக்கோம். ஒரு சில இது வந்து இந்த இயக்கம் வந்து தொண்டர்களுக்காக ஆரம்பித்த இயக்கமே தவிர ஒரு தனி மனிதத்துக்காகவோ இல்லை ஒரு 10 பேருக்காகவோ இந்த இயக்கம் கிடையாது. ஏன்னா நம்ம தலைவர் 1977 இந்த கட்சியை வந்து தொண்டர்களுக்காக தான் உருவாக்குனாங்க தவிர நீங்கள் சாமானிய ஒரு 10 பேர் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணுன்றதுக்காக இந்த கட்சியை உருவாக்கலை. அதுதான் சொல்கிறேன். அதனால தான் நாங்கள் வந்து ஐயா அவர்கள் ராமநாதபுரத்தில் கூட ஒரு தொகுதி எதுக்குடா நாங்கள் செலக்ட் பண்ணணும்னு சொன்னாக்கா, எங்களுக்கு ஒரு அடுத்த ஆப்ஷனே கிடையாது. கட்சி கிடையாது, கரவெஸ்டி கிடையாது, எங்களுக்கு எதுவுமே கிடையாது, ரெட்டையில கிடையாது, சிம்பிள் கிடையாது. ஆனால் நாங்கள் என்ன பண்ணோம், எங்களை சுய பரிசோதனை பண்ணுறதுக்காக தான் நாங்கள் ஒரு தொகுதியை செலக்ட் பண்ணோம். நாங்கள் கண்டிப்பாக ரெட்டையிலையை தோக்க அடிக்கணுன்ற எண்ணம் எங்களுக்கு ஒரு துளி அளவு கூட கிடையாது. அதில் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் ரொம்ப வருத்தமாக இருக்குது, டெபாசிட் இழந்துச்சு அது. ஸோ நாங்கள் எங்களுக்கு 15 நாளில் ஆப்ஷனை கொடுத்து 15 நாளில் இந்த பலாப்பழ சிம்பல் எடுத்து போய் மக்களிடையே சேர்த்ததில் கிட்டத்தட்ட 3,54,000 ஓட்டு வாங்கியிருக்குன்னா இது மிகப்பெரிய சாதனை ஐயாக்கு, சரிங்களா? அதனால் வந்து வருங்காலத்தில் வந்து கட்சி தொண்டர்கள்லாம் எல்லாம் அலைக்கழிக்காமல் நீங்கள் 4 பேர் பதவிக்காகவும் பணத்துக்காகவும் இருக்கிறது. இப்போ ஒன்றா சேர்ந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பதவி இல்லாமல் போயிட போகுது, இருக்கும் இல்லையா? அதனால் தொண்டர்களை குழப்பாதீங்க. இனி வருங்காலங்களில் 2000 இப்போ வந்து நீங்கள் மேல் மட்டத்தில் எங்கன்னா ப்ரெஸ் மீட் வந்தாலோ எங்கன்னா கூட்டம் போட்டாலோ தான் திட்டுறீங்க. ஆனால் அன்றாடம் தொண்டர்கள் என்ன பண்ணுறான், டீ கடையிலையும் இந்த போகிற ஆட்டோ ஸ்டாண்ட்லேயும் அங்கே போகிற இடத்துலலாம் பார்த்தா அன்றாடம் சண்டை போட்டுக்கிறான். நீ OPS ஆளா, நீங்கள் EPS ஆளா அப்படின்னு சண்டை போட்டுக்கிறான். இதை வந்து முற்றிலும் சரி பண்ணணும்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 6 மாதம் ஆகும் இதை சரி பண்ணணும். நீங்கள் ஒன்றா ஒரு நிமிஷத்தில் ஒரு பேட்டி கொடுத்து ஒன்றா சரி, நான் கீழ்மட்டத்தில் தொண்டை வந்து எல்லாத்துலேயும் குழப்பத்தில் இருக்கான். ஒருத்தருக்கு ஒருத்தர் முரண்பாடாக பேசிட்டு இருக்கான். அதை சரி பண்ணணும். தொண்டை மனசு வச்சாதான் நீங்கள் வந்து ஆட்சி கட்டில் உட்கார முடியும். நீங்கள் போய் சாதாரண இது வந்து விலை கொடுத்து வாங்குறது இல்லை, இல்லை ஒரு கவுன்சில் எலெக்ஷனில் ஒரு எம்எல்ஏ எலெக்ஷனில் நீங்கள் வரைக்கும் ஜெயிச்சு வர்றதுக்கு தமிழ்நாடு முழுக்க தொண்டர்கள் ஏற்றுக்குனா தான் நீங்கள் தலைவனாக முடியும். எப்பேற்பட்ட உச்சக்கட்ட பதவிக்கு வரணும்னா அது தொண்டனால் தான் முடியும். தொண்டர்கள் தான் உங்களை தேர்ந்தெடுக்கணும். அதனால் தொண்டர்களுக்கு தான் இந்த இயக்கமே தவிர உங்களுக்கு கிடையாது. நீங்கள் வெளியே இருந்து பாதுகாப்பாக பார்த்துக்கலாம், இந்த இயக்கத்தை பாதுகாப்பாக எதுவும் பார்த்துக்கலாம். ஆனால் நீ அம்மா உருவாக்குன இந்த கட்சியை வந்து இந்த அளவுக்கு சின்ன பின்னமாக சீரழிஞ்சு போய் இந்த இடத்துல நிப்பாட்டினதுக்கு இந்த எல்லாமே எடப்பாடியை தான் சேருமே தவிர தொண்டர்களையோ இல்லை மற்றும் சார்ந்த உறுப்பினர்களையோ சேரக்கூடாது. புரியுதுங்களா? இவர் வந்து ஆவுன்னா 2 கோடி தொண்டர்கள்னு சொல்கிறார். 2 கோடி தொண்டர்கள்லாம் எங்கே போச்சு தொண்டர்கள் ஓட்டு? இப்போ பார்த்தீங்கன்னா 82,03,036 ஓட்டு தான் நம்ம வாங்கியிருக்கோம். அதுலேயும் கூட்டணி இருக்குது. இது விஜயகாந்த் கட்சி தேமுதிக இருக்குது, அவங்களோட ஓட்டு வாங்கியிருக்கோம். எஸ்டிபிஐ கட்சி இருக்குது. இது மாதிரி அவங்களோட தோழமை கட்சிங்கெலாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு 18 லட்சம் 20 லட்சம் ஓட்டு வாங்கியிருப்பீங்க. ஆனால் உங்களோட ஓட்டு வாங்கி 60 லட்சம் தான். அப்போ 2 கோடின்றீங்க இல்லையா? 1,40,00,000 ஓட்டு எங்கே போச்சு சொல்லுங்கள்? உங்கள் தொண்டர் அப்போ ஏற்றுக்கலையா? தொண்டர்கள் உங்களை ஏற்றுக்கலன்னு சொல்லுங்கள். அதே மட்டும் இல்லை, 2400 பேர் பொதுக்குழு உறுப்பினர் செயற்குழு உறுப்பினர் இருக்கீங்க இல்லையா? அவங்களாம் யாரும் ஓட்டு போடலையா? என்ன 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 ஸ்ட்ராட்டஜி உங்களுது? இனி புரிஞ்சுக்கணும், தொண்டர்கள் ஏற்றுக்கல. நீங்கள் அன்னைக்கு முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தீங்க, முதலமைச்சராக வேட்பாளராக இருக்கப்போ உங்களை ரெட்டையில் உங்கள் கையில் இருந்தது, நீங்கள் ஜெயிக்க முடியலல்ல. அடுத்ததுக்கு அடுத்த ஆப்ஷன் கொடுங்க. நீங்களே வரணும், மீண்டும் மீண்டும் நீங்களே ட்ரை பண்ணேன்னு சொல்லிட்டு இது வந்து கட்சி அழிவு பாதைக்கு போயின்னு இருக்கு. ஒரு சில விஷயங்களால தான் இந்த இதுவே நடக்குது. எல்லாம் உக்காந்து பேசுங்க, நல்ல முடிவு எடுங்க. வரும் சட்டமன்றத்தில் 2026 நல்ல முடிவு எட்டணும்னு தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் நான் உங்களை.
KP Munusamy போன்றவர்கள்லாம் இன்னைக்கு கூட KP Munusamy சொல்லியிருக்காரு, ஒன்றிணைவோம்னு சொல்றதுக்கு OPSக்கு அருகதையே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த KP Munusamy ஒரு பட்டுப்போன மரம், பட்டுப்போனன்னா ஒன்றுத்துக்கும் உதவாத ஒரு மரம், அதுக்கு துளிர் விட்டு கொடுத்து இவனுக்கு துணை ஒருங்கிணைப்பாளர் பதவியை கொடுத்து உன்னை அழகு பார்த்த உன்னை வந்து யாருமே சட்டை பண்ணலை. உன்னை ஐயா உனக்கு வந்து அந்த ஒரு உங்கள் பதவியை கொடுத்து அழகு பார்த்தாரு. ஆனால் நீங்கள் வந்து இன்னைக்கு நீ பேசக்கூடாது. ஏன்னா நீ கருங்காலி, கட்சிக்கே நீ ஒரு கருங்காலி துரோகிணி. இன்னைக்கு நீங்கள் வீட்டில் சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து இல்லை உன் மனைவியாக இருக்கட்டும் உன் பிள்ளைங்களா இருக்கட்டும் சாப்பிட்ற சாப்பாடு யாருன்னா அது அதிமுக தொண்டனோட ரத்தம் தான். ஏன்னா நீ தெரியும் என்கிட்ட நீ எவ்வளோ பணம் வாங்கியிருக்க. அது மாதிரி சில பேர்கிட்ட நம்ம பேர் சொல்ல விரும்பல, எவ்வளோ பேர்கிட்ட நீ பணத்தை வாங்கியிருக்க, இன்றைக்கி உனக்கு சொத்து சுகம்லாம் வந்ததுன்னா யாருன்னா அது அதிமுக தொண்டன் தான். நீ குடிக்கிற தண்ணி கூட அதிமுகவோட அவனோட பணம் தான் உங்களுக்கு தவிர, நீ ஐயா சாப்பிட்டு போட்ட இருக்கல எச்ச இலையில அதை விட கேவலமான ஆள் தான் இந்த KP Munusamy. நீ பேசலாமா? வேற யாரெல்லாம் பேசலாம், நீ பேசலாம். கூடவே இருந்து எட்டப்ப வேலை பார்த்தது இல்லாமல் இந்த கட்சியை வந்து அழிவு பாதை போனதே இந்த KP Munusamy தான் மூல காரணமே. அது மட்டும் இல்லைங்க, ஏன்னா நீங்கள் வந்து இப்போ பேசுகிற பேச்செல்லாம் வந்து உன்னை அந்த ஊர்க்காரன் மெச்சிக்கணும். அதெல்லாம் இல்லைன்னா உன் பொழப்பு ஓடாதங்க. வேற உனக்கு எங்கேருந்து போனி ஆகும்? உனக்கு உன் பொழப்பு ஓடாது. அதுக்காக தான் நீ ஐயாவை குறை சொல்கிற. இந்த கட்சி நல்லா இருக்கணும்னு நீ நினச்சிருந்தீனாக்கா இதை பற்றி பேசியிருக்க மாட்டேன். எவ்வளோ பேர் இருக்கான் உன்னை விட பெரிய ஆள். நீ வந்து அம்மாவே உன்னை வந்து தீவிரவாதிங்கிட்ட நக்சலேட்டுங்கிட்ட தொடர்பு இருக்குன்னு தான் உன்னை நீக்கி வச்சாங்க. உண்மையிலே நீ வந்து இந்த கட்சிக்கெலாம் வந்து ஒரு சாபக்கேடு, சரிங்களா? நீ வந்து ஒரு எருமாடுங்கள்லாம் போட்டு வளர்த்து வச்சு அதில் நீங்கள் வியாபாரம் பண்ணி நீ ஏதோ சாப்பாடை தள்ளி இருந்தால் இன்றைக்கி இவ்வளோ கோட்டீஸ்வரனாக இருக்கிறேன்னா யார்? அதிமுக தான். எங்கே ஒன்றா சேர்ந்தாக்கா உனக்கு அந்த பவர் இல்லாமல் போயிடுமோ, நீ வந்து ஒரு செல்லா காசு ஆயிடுவேன்ற பயத்தில் நீ உளறுனுக்க, பித்து பிடிச்சி போய் உளறுனுக்க. நீ மற்றவங்களாம் பேசுனானா ஏன் எடப்பாடி பேச சொல்லுங்க பார்ப்போம். ஏன் பேசுகிற? நீ ஏன் பேசுகிற? உனக்கு அந்த பதவி போயிடும். இப்போ அந்த பதவி இருக்கு பாரு, துணை பொதுச்செயலாளர், அந்த பதவி இல்லாமல் போயிடும் உனக்கு. அதுக்காக இந்த உளறையும் கிடக்கிற இந்த மாதிரி உளற பேச்சை ஃபஸ்ட்டு இந்த KP Munusamy இந்த கட்சியை விட்டு ஒழிஞ்சாலே இந்த கட்சி உருப்படும். இதனால தான் இந்த கட்சி சேரத்துக்கு ஒரு ஒரு வாட்டியும் தடையாக இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு பதவி சுகத்துலையும் பண சுகத்துலையும் அனுபவிச்சிருக்க வந்த KP Munusamy மாதிரி ஒரு ஆளுனால தான் இந்த கட்சி அழுகி போகுது. தொண்டர்கள்லாம் இனி விழிச்சுக்கணும். இந்த KP Munusamy பேசுறதுக்கு நேற்றுக்கு ஆளாளுக்கு ஃபோனை போட்டு அந்த ஆளை விடவே கூடாது. எப்போ இப்படி ஒரு பேச்சு வருதோ, நான் தொண்டர்களுக்கு இப்போ இந்த ஒரு இதுவாக சொல்கிறேன், ஒருத்தர் விடாதீங்க. இந்த Facebook இன்ஸ்டாகிராம்ல அந்த ஆளை விட்டா கழுவி தள்ளினாதான் அந்த ஆளை உருப்படுவான். இல்லைன்னா வந்து இன்னும் வந்து இந்த ஆளை வந்து விட்டு வைக்காதீங்க. கழக சொந்தங்களாகட்டும், நம்ம கழக தோழர்களாகட்டும், அடிமட்ட தொண்டர்களாகட்டும், யாரும் வந்து இந்த KP Munusamy ஆளுங்க பேசுறதுக்கு இதுக்கெல்லாம் வாய்ப்பே கொடுக்கக்கூடாது. எனக்கு இருக்கிற இந்த எனக்கு இந்த ஒரு கட்சி மேலே உள்ள விசுவாசமும் பற்றும் அதே மாதிரி ஒரு ஒரு தொண்டர்களுக்கு இருக்கணும், இருந்து ஆகணும். இந்த நேரத்துக்கு பேச விடலாமா? தப்பு இல்லையா? இமீடியட்டாக அவன் ஃபோனை போட்டு ஃபோன் நம்பர் உங்களுக்கு எல்லாம் அமுச்சு வைக்கிறோம், விடாதீங்க. KP Munusamy மாதிரி ஒரு ஆளை இருக்கிற வரைக்கும் அம்மா சொன்னாங்களே, இந்த KP Munusamy ஆளை பார்த்தா சொன்னாங்க, இந்த கழகம் 100 ஆண்டு காலமானாலும் இந்த இயக்கத்தை வந்து செம்மையாக கொண்டு போகணும்னா அது நான் KP Munusamy ஆளுங்களை சொல்லலை, ஐயா மாதிரி ஆளுங்களெல்லாம் பார்த்து தான் அந்த வார்த்தை சொன்னது. இந்த KP Munusamy இருக்கு இந்த ஒரு குடம் அம்மா சொல்லியிருக்காங்க ஒரு விஷயத்தில், ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷம்னு. அந்த விஷம்தான் இந்த KP Munusamy. இந்த மாதிரி இனியும் வந்து பேசாத. நீ பேசினாக்கா நீ வாங்கின காசெல்லாம் மிச்சம் மீதி காசெல்லாம் எடுத்தாந்து சேர்த்து தொலை என்கிட்ட. எதுக்கு என் பணம் எதுக்கு உங்ககிட்ட? உண்மையிலேயே ரோசக்காரன் தான் என்கிட்ட வாங்கின பணத்தை எடுத்தாந்து கொடு. அது மாதிரி யார் யாருக்கிட்டலாம் வாங்கினியோ அதெல்லாம் திருப்பி கொடு ஃபஸ்ட்டு, அந்த கடனை கொடு ஃபஸ்ட்டு. உன்னை வந்து நீ வந்து பெரிய ஆளுமை இதுன்னு நல்லா யோசனை என்னென்ன வருது வாயில், மீடியானால உன்னை பேசாமல் இருக்கேன், ஒழுங்காக நாவடக்கி பேசிக்க. நீ வந்து அந்த ஆளுமை இதெல்லாம் அந்த முடி மாதிரிலாம் பேசினுக்காத, ஒழுங்காக இருந்துக்கு.
சசிகலா, OPS இரண்டு பேருமே அதிமுகவில் வந்து ஒரு கலகத்தை விளைவிக்க பார்க்குறாங்க இந்த தேர்தல் முடிவுகளை பயன்படுத்தி அப்படிங்கிறாங்க. ஏன் ஒன்றிணையணும், எதற்காக ஒன்றிணையணும்?
இப்போ தொடர்ந்து தோல்வி. இப்போ 40 சீட்டும் போயிடுச்சு இல்லையா? 40 சீட்டும் போனதுக்கு யார் காரணம்? நீங்கள் தான். நீங்கள் இப்போ OPS இருந்ததுனால தான் நீங்கள் வெற்றி பெற முடியலன்னு நீங்கள்லாம் அவரெல்லாம் நீக்கி வச்சிங்க. இப்போ OPS இல்லைல்ல, நீங்கள் ஜெயிக்க வேண்டியதானே, ஏன் ஜெயிக்கல? ஜெயிச்சிருக்கணும்ல, ஏன் தோத்தீங்க? ஏன் தோத்துனே வரீங்க நீங்கள்? ஏன் 40 சீட்டு கேவலம்? அடுத்தது கட்சியை காணாத போச்சுங்க. இப்போ என்ன 2026 வந்து இதே நிலமை தான் வரும். அது வரைக்கும் பொறுமையாக திருப்பி என்ன பண்ணுவீங்க? திமுகவுக்கு தாரவாத்து கொடுத்துருவீங்க ஆட்சியை. தாரவாத்து கொடுத்துட்டு எல்லாம் என்ன பண்ணீங்க, என்ன எல்லாம் வசதி வாய்ப்புகளோடு இருக்கீங்க, நல்லா செட்டில் ஆகிடுவீங்க, அவ்வளோதான். இதில் மாட்டி முடிக்கிறது யாரு? இல்லை ஒரு ஒருத்தரும் அந்த போஸ்ட் ஓட்டுலேருந்து கொடி பிடிச்சவங்கலேருந்து ஆர்ப்பாட்டம் பண்ணது, ஜெயிலுக்கு போனவங்கலேருந்து இந்த கண்டனத்துக்கு எல்லாம் யாரெல்லாம் ஆர்ப்பாட்டம் அவங்களாம் இன்றைக்கி வந்து நடு ரோட்டில் தான் நிற்கணும். நீங்கள் உன்னோட சுயநலத்தெல்லாம் விட்டுட்டு மறந்துட்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் ஐயா சொல்கிறார். ஐயா என்ன சொல்கிறாரு? எந்தவித தியாகத்துக்கும் தயார், நான் வந்து ஒன்றிணைக்கு எல்லாம் அறைக்கூவல் விட்டுருக்கேன், அவ்வளோதான். வேற என்ன இருக்குது? நல்லது தானே சொல்லியிருக்காரு. நீங்கள் ஏன்ப்பா உங்களுக்கு ரோசம் பொத்திட்டு நீ மட்டும் பேசுகிற? ஏன்னா இது வந்து ஒரு ஜாதி கட்சி இல்லைங்க, ஜாதி பார்த்து கட்சியை வளர்க்கல. இது எல்லாமே வந்து சுயநலமாக சில சமுதாயத்தில் தான் படித்து இந்த வேலையை பண்ணுறாங்க. இதெல்லாம் ஓரங்கட்டிரு, இந்த பேச்செல்லாம் நிப்பாட்டிங்க. சின்னம்மா வந்தால் கூட அவங்களும் இது வரைக்கும் மௌனமாக இருக்கிறது வந்து நல்லது அல்ல. இந்த ஸ்ட்ரச்சிலேயே அவங்கள கூப்பிடணும், எல்லாம் வரணும், ஒன்றா உக்காந்து பேசி ஒரு நல்ல தீர்வு காணணும் தான் நான் சொல்கிறேன். நீங்கள் இருங்க, 4 பேர் 4 விதமாக 4 பதவியில் இருந்துக்குங்க. ஆனால் நீங்கள் வந்து ஒரு கூட்டமைப்பு மாதிரி வைங்க, கூட்டமைப்பு மாதிரி இருந்துக்குங்க. கூப்பிட்டு எல்லாரும் கூப்பிட்டு வச்சு பேசுங்க. தன்னிச்சையாக எந்த முடிவும் எடுக்காத அளவுக்கு ஒரு தீர்மானம் போட்டு எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு, ஏன்னா தொண்டர்கள் மாநாடு ஒன்று கூட்டுங்க பார்ப்போம். தொண்டர்கள் மாநாடு எங்கே நீங்கள் வைங்க பார்ப்போம். தொண்டர்கள்லாம் வந்து சேரட்டும் அங்கே எல்லாருமே. தொண்டர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை ஒட்டு மொத்தமாக எல்லாம் ஏற்றுக்கிட்டு போங்க. ஏன் உங்களுக்கு தனி மனித இது கிடையாதுங்க. இது இந்த இயக்கம் வந்து அதிமுகன்ற ஒரு ஆலமரம், ஆல விருட்சம் அது. இதில் வந்து நீங்கள் வந்து இதில் திமுகவோட பி டீம் மாதிரி இந்த KP Munusamy எல்லாம் செயல்பட்டு இருக்கு. ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். ஏன்னா நீங்கள் தான் அந்த கல்குவாரிலேருந்து மணல்லேருந்து நீ பெட்ரோல் பங்க் எல்லாமே திமுகவோட இதுல தான் இருக்க. இன்னைக்கு திமுக ஜெயிக்கிறதுக்கு முழுக்க முழுக்க இந்த KP Munusamy முழுக்க முழுக்க சில காரணம் கேட்டிங்கன்னா, எம்பி சீட்டில் ஒரு வாட்டி ஜாதி பாசம் பார்த்து அன்புமணி அவருக்கு நீங்கள் சீட்டை விட்டு கொடுத்தீங்க. அதனால தான் உங்களை வந்து மந்திரி பதவியிலேருந்து தூக்குனாங்களா, மாவட்ட செயலாளர் பதவியிலேருந்து தூக்குனாங்க. உன்னை எல்லா பொறுப்புலேருந்து தூக்கினது நீ வந்து ஜாதி பாசம் காமிச்சு அந்த விட்டு கொடுத்தது. நீ பேசக்கூடாது. இந்த அதிமுக நீ தான் பெரிய ஒரிஜினல் அதிமுக மாதிரி பேசக்கூடாது. துரோகினி, அதிமுகக்கே ஒரு சாபக்கேடு இந்த KP Munusamy.